சிம்பிளாக ஈஸியாக மோர் மிளகாய் நம்ம எப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்பப்போ வெயிலில் காய வச்சா மட்டும் போதும். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மட்டும்தான் ஆயில் தேவைப்படும். இது வந்து தயிர் சாதம், கம்பு, ராகி கூழ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கு நம்ம பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதை வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதனோட காம்பு எடுத்துடலாம். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமாக இருக்குது. நீங்கள் எந்த மிளகாயில் போட்டாலும் பர்ஃபெக்டாக வரும். ஆனால் இந்த மிளகாய் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மோர் மிளகாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதை எடுத்துகிட்டு இது ரெண்டாவும் கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இடையில மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மிளகாய் காரம் நார்மலாக தான் இருக்கும். இப்போது தயிர் இல்லைன்னா மோர் எடுத்துக்கலாம். தயிர் எடுக்கும்போது நீங்கள் அந்த ஆடை எடுக்க வேணாம். இந்த ஆடையை விட்டுட்டு நம்ம தயிர் மட்டும் எடுத்து மோர் மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி மோர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோர். இதை உப்பு பெருங்காயம் போட்டுட்டு நல்லா வந்து பீட் பண்ணணும். தேவையான அளவுக்கு நீங்கள் மோர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு மேலே 1 இன்ச்சு வந்து மூழ்கிற மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ நான் குறைவாக தான் எடுத்துருக்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு மோர் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ நல்லா வந்து மோரை கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா மோர் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதை வந்து மூடி கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறணும். நீங்கள் காலையில் வந்து நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னா, ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு ஒரு நாள் ஃபுல்லாக. இப்போது இந்த மோரை மட்டும் அப்படியே வச்சுட்டு மிளகாயை தனியாக எடுத்து நம்ம நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஆனால் மோரை வந்து நீங்கள் எடுத்துடாதீங்க. அதே சமயம் இந்த மோரை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து நல்ல ஒரு பெரிய பிளேட்லேயோ இல்லை வந்து நம்ம ஹீட் தாங்குற மாதிரி ஒரு கிளாத்துலேயோ காகிதத்துலேயோ போட்டு நீங்கள் காய வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிருக்கு. இப்போது நம்ம ஏற்கனவே இருக்கிற அந்த மோரில் இதை போட்டு திரும்ப ஊற வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க.
ஸோ அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா காலையில் நம்ம திரும்ப இதை வந்து மோரை வடிச்சிட்டு காய வைக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 நாளுக்கு வந்து ஊற வச்சு நம்ம காய வச்சா போதும். நெக்ஸ்ட்டு ஒரு 3 to 4 days நீங்கள் நார்மலாக வெயிலில் காய வைக்கணும், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அதனோட கலர் எல்லாம் மாறி இருக்கும் உங்களுக்கு. அதே சமயம் வெயிலில் காய வைக்கிற டைம் அப்படின்னா காற்று காலமாக இருக்கக்கூடாது. காற்று காலம் இருந்துச்சு அப்படின்னா குப்பைகள்லாம் அதில் ஒட்டிக்கும். அதனால காற்று இல்லாத ஏப்ரல், மார்ச் ஏப்ரலில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆச்சு எனக்கு காயறதுக்கு. நல்ல வெயிலாக இருந்தால் 3 நாள்லேயே காஞ்சிரும். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தேவையானப்போ எடுத்து நம்ம கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றி நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்பு கூழ், ராகி கூழ், அதுக்கப்புறம் கம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது.